Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சி ஊடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் முதலாம் தேதி பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, சட்ட ரீதியற்ற அறிவிப்பே குழப்பத்துக்கு காரணம், தமிழரசு கட்சி தலைவர் ஸ்ரீதரனுக்கு சுமந்திரன் எம்பி கடிதம். தவறான ஆலோசனைகளின் பேரிலும் கலந்துரையாடல் இன்றியும் அதிகாரமற்றதும் சட்டத்திற்கு முரணான வகையில் விடுக்கப்பட்ட அறிவிப்பாலும் குழப்பங்கள் ஏற்பட்டுள்ளன. கட்சியின் சட்ட ரீதியான தலைவரான நீங்கள் காலம் தாழ்த்தாது ஒத்திவைக்கப்பட்ட பொது நிகழ்வை நடத்த வேண்டும் என்று தெரிவித்துள்ளார் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன். கடந்த இருபத்தி ஏழாம் தேதி திருகோணமலையில் நடைபெற்ற இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு கூட்டத்தில் ஏற்பட்ட குழப்பங்கள் தொடர்பில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் ஸ்ரீதரனுக்கு எழுதிய கடிதத்திலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, தமிழ் மக்களின் முதன்மை கட்சியான இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவராக பொறுப்பேற்றுள்ள தங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாக்கெடுப்பில் கலந்து கொண்ட பொதுச்சபை உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்ட முறைகள் ஜாப்புக்கு முரணாக பலர் சேர்த்து கொள்ளப்பட்டமை சம்பந்தமாக பல நியாயமான கருத்துக்கள் வெளிப்பட்டாலும் போட்டியாளன் என்ற வகையிலே அந்த முடிவை நான் முழுமையாக பகிரங்கமாக ஏற்றிருக்கின்றேன். மத்திய குழு கூட்டத்தின் ஆரம்பத்தில் இரு அணிகளாக உள்ள கட்சி ஒன்றித்து பயணிக்க வேண்டும் என்று நீங்கள் என்னிடம் கூறிய போது தாங்கள் தலைவராகவும் நான் பொதுச் செயலாளராகவும் இருந்தால் மாத்திரமே அது சாத்தியமாகும் என்று குறிப்பிட்டேன். அவ்வாறு நாம் இயங்குவதில் தங்களுக்கு பூரண இணக்கம் உள்ளது என்பதை கூறிய நீங்கள் கிழக்கு மாகாணத்துக்கு பொதுச் செயலாளர் பதவி கொடுக்கப்பட வேண்டும் என்கின்ற எதிர்பார்ப்பை எப்படி பூர்த்தி செய்வது என்று வினவியிருந்தீர்கள். அதை கூட்டத்தின் போது மற்றவர்களோடு பேசி தீர்ப்போம் என்று நான் கூறிய பின்னரே கூட்டம் ஆரம்பமானது. கூட்டத்தின் ஆரம்பத்தில் சிரேஷ்ட உபதலைவர் பதவியை கொடுக்க தாங்கள் முன்வந்தபோது அதை நிராகரித்தமைக்கான காரணம் மேற்சொன்ன எமது கலந்துரையாடலே. அதையே நான் கூட்டத்திலும் கூறியிருந்தேன். ஒரு பொது இணக்கப்பாட்டை எய்துவதற்கு இரண்டு இலக்குகள் அடையப்பட வேண்டும் என்று நான் அவற்றை அடையாளப்படுத்தினேன். ஒன்று, தலைவர் தெரிவில் பிரிந்து காணப்படும் இரு அணிகளும் ஒன்று சேர்வது. மற்றது, பொதுச் செயலாளர் பதவி கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த ஒருவருக்கு வழங்கப்படுவது. இந்த யோசனையை ஏற்றுக்கொண்ட தாங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்த அரியநேந்திரன், ஜோகேஸ்வரன், சிறிநேசன் ஆகியோரோடு உரையாடிவிட்டு திருகோணமலை மாவட்ட கிளைத்தலைவர் சண்முகம் குகதாசனை மட்டக்களப்பின் சம்மதத்தோடு பொதுச் செயலாளர் பதவிக்கு தெரிவு செய்வதாக அறிவித்தீர்கள். இதை மத்திய செயற்குழு எவ்வித ஆட்சேபனையுமின்றி ஏகமனதாக ஏற்றுக்கொண்டது. பொதுச்சபை கூடிய போது மத்திய செயற்குழுவின் பிரேரணையை பொதுச்சபையில் முன்வைத்தீர்கள். பல வாத பிரதிவாதங்கள் சண்டைகள் நிகழ்ந்தாலும் கூட நீங்கள் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி மத்திய குழுவின் யோசனையை தங்களது முன்மொழிவாக பிரேரித்தீர்கள். அதை பீட்டர் இளஞ்செழியன் வழிமொழிந்தார். மாற்று முன்மொழிவு எதுவும் இல்லாத நிலையில் பொதுச்சபை இதை ஏற்றுக்கொண்டது. மதிய உணவுக்காக கூட்டம் கலைந்தபோது திரும்பவும் கூட வேண்டிய தேவை இல்லை என்று பலர் சொன்னபோது முன்னாள் தலைவர் மாநாட்டு தீர்மானங்கள் சம்பந்தமாக பேச வேண்டும் என்று கூறியதன் காரணத்தால் தான் மதிய உணவுக்கு பின்னர் மீண்டும் கூட நேர்ந்தது. பொதுச்சபை மீண்டும் கூடிய போது தங்களால் முன்மொழியப்பட்டு வழிமொழியப்பட்டு சபை முன்னர் ஏற்ற தீர்மானத்தை இப்போது தமது நிலைப்பாட்டை மாற்றி அதனை நிராகரிப்பதாக ஒரு சிலர் குழப்பம் விளைவித்தனர். வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்றும் தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டிருந்தனர். அந்த வாக்கெடுப்பை செயலாளர் ஸ்தானத்திலிருந்து நடத்துமாறு தாங்களும் என்னை கேட்டுக்கொண்டீர்கள். அப்படி வாக்கெடுப்பை நடத்த என்னை பணிப்பதாக முன்னாள் தலைவரும் ஒலிபெருக்கி மூலமாக அறிவித்தார். வாக்களிப்பை நடத்திவிட்டு நான் வந்து அமர்ந்தபோது அதன் முடிவை அறிவிக்குமாறு நீங்கள் கேட்டுக்கொண்டதற்கமைய மீளவும் நான் ஒலிபெருக்கியிடம் சென்று முடிவை அறிவித்தேன். அது பதிவு செய்யப்பட்டது. அடுத்த நாள் மாநாட்டுக்காக கூடுவோம் என்று அறிவித்ததோடு கூட்டம் உத்தியோகபூர்வமாக கலைக்கப்பட்டது. வாக்கெடுப்பில் கலந்து கொண்ட பிறகு அதில் தோற்ற காரணத்தால் வாக்கெடுப்பு முறை தவறென்று சொல்வது முறைகேடான செயல் என்பதற்கு அப்பால் சட்டத்தின் அடிப்படையிலும் அது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒரு நிலைப்பாடு. எமது கட்சி ஜாப்பு விதிகளுக்கு அமைவாகவும் சட்டப்படியும் தாங்களே இப்போது இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர். கடந்த இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று நடைபெறவிருந்த பொது நிகழ்வு தவறான ஆலோசனைகளின் பேரிலும் கலந்துரையாடல் இன்றியும் அதிகாரமற்றதும் சட்டத்துக்கு முரணான அறிவிப்பாலும் துரதிர்ஷ்டவசமாக பிற்போடப்பட்டுவிட்டது. தங்களது தலைமை உரையில் எமது மக்களுக்கான விடுவிப்பாதை எப்படியானது என்ற தங்களது யோசனைகளை செவிமடுக்க பலரும் காத்திருந்தார்கள். எமது மக்கள் மத்தியில் எழுந்திருக்கும் பல்வேறு சந்தேகங்களுக்கும் விமர்சனங்களுக்கும் அது முற்றுப்புள்ளி வைத்திருக்கும். தயவு செய்து காலம் தாழ்த்தாது வெகு விரைவில் அந்த பகிரங்க பொது நிகழ்வை நடத்த வேண்டும் என்று அன்புரிமையோடு நான் கேட்டுக்கொள்கின்றேன் என்றுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, சுதந்திர தின நிகழ்வு அச்சுறுத்தல் இல்லை, பாதுகாப்பு செயலர் தெரிவிப்பு.
சுதந்திர தினத்துக்கு தேவையான அனைத்து பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. எவ்விதமான பாதுகாப்பு அச்சுறுத்தல்களும் இல்லை என்று பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் கமால் குணரத்ன தெரிவித்துள்ளார். நாட்டில் கொலைகள், துப்பாக்கிச் சூடுகள் அதிகரித்திருக்கும் நிலையில் சுதந்திர தின நிகழ்வில் முக்கியமான பிரமுகர்கள் கலந்து கொள்கின்றனர். அவர்களின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதா என்று எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, இலங்கையின் சுதந்திர தினம் தமிழர்களுக்கு கருப்பு நாள், பேரணிக்கு அழைக்கின்றது யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம். இலங்கையின் சுதந்திர தினத்தை கருப்பு நாளாக பிரகடனப்படுத்துவதுடன் அன்று பேரணி ஒன்று முன்னெடுக்கப்படும் என்று யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் தெரிவித்துள்ளது. எதிர்வரும் நான்காம் தேதி கிளிநொச்சி இரணைமடு சந்தியிலிருந்து டிப்போ சந்தி வரையில் நடத்தப்படவுள்ள பேரணியில் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்றும் மாணவர் ஒன்றியம் அழைப்பு விடுத்துள்ளது. மாணவர் ஒன்றியம் விடுத்துள்ள ஊடக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, இலங்கையின் சுதந்திரத்துக்கு முன்னர் இருந்தே தமிழர் தேசம் மீதான ஆக்கிரமிப்புகள் ஆரம்பமாகியிருந்தன. இந்த இனவழிப்பு செயல்முறை ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஈழப்போர் மௌனிக்கப்பட்ட பின்னர் தமிழர் தாயகத்தை சூறையாடுவதில் தீவிர நிலை கொண்டுள்ளது. இந்த பின்னணியில் இலங்கையின் சுதந்திரத்தை கருப்பு நாளாக பிரகடனப்படுத்தி பின்வரும் கோரிக்கைகளை முன்வைத்து பேரணி ஒன்றை முன்னெடுக்க உள்ளோம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, சுகாதாரத்துறையினர் பணி புறக்கணிப்பு. சுகாதாரத்துறை தொழிற்சங்கங்கள் இன்று நாடளாவிய ரீதியில் பணி புறக்கணிப்பு போராட்டம் நடத்தவுள்ளன. இன்று காலை ஆறு முப்பது மணிக்கு ஆரம்பிக்கும் வேலைநிறுத்த போராட்டத்தில் எழுபத்தி இரண்டு தொழிற்சங்கங்கள் பங்கேற்க உள்ளன என்று தெரிவிக்கப்படுகின்றது. மருத்துவர்களுக்கு வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ள முப்பத்தையாயிரம் ரூபாய் கொடுப்பனவை தங்களுக்கும் வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தியே இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, குமுதினி படகு மீண்டும் சேவையில். குமுதினி படகு இன்று முதல் சேவையில் ஈடுபடும் என்று வடக்கு மாகாண வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் பணிப்பாளர் குருஸ் தெரிவித்துள்ளார். நெடுந்தீவு குறிகாட்டுவான் இடையே சேவையில் ஈடுபடும் குமுதினி படகு கடந்த இருபத்தி ஆறாம் தேதி பழுதடைந்து அதன் பின்னர் அதன் சேவைகள் நிறுத்தப்பட்டிருந்த நிலையில் தற்போது திருத்த வேலைகள் எழுபத்தையாயிரம் ரூபாய் செலவில் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இன்று முதல் குமுதினி படகு சேவை வழமை போன்று நடைபெறும் என்று வடக்கு மாகாண வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக விடுவிக்கப்பட்ட காணிகளில் ஐநூறு ஏக்கரை சுவீகரிக்க முயற்சி. வலிகாமம் வடக்கில் மக்களிடம் மீள கையளிக்கப்பட்ட நிலங்களில் இருந்து அஞ்சூறு ஏக்கரை சுவீகரிக்க ரகசிய முயற்சி இடம்பெறுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதற்கமைய குரும்பசிட்டி, குப்பிளான் வடக்கு, வசாவிளான், கட்டுவன், கட்டுவன் மேற்கு ஆகிய கிராமங்களை உள்ளடக்கிய வகையிலேயே அஞ்சூறு ஏக்கர் நிலத்தை சுவீகரிக்க ரகசிய முயற்சி முன்னெடுக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலைய அபிவிருத்தி எனும் பெயரில் மேலதிக தேவைகளுக்காக தற்போது படையினரின் கட்டுப்பாட்டில் உள்ள நிலங்களுடன் அஞ்சூறு ஏக்கரை சுவீகரித்து தருமாறு விமான போக்குவரத்து அதிகார சபை விடுத்த கோரிக்கைக்கமைய நில அளவை திணைக்கள அதிகாரிகளும் அந்தந்த பகுதி கிராம அலுவலர்களும் நேற்று முன்தினம் இடங்களை பார்வையிட்டு சென்றனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக மண்ணெண்ணெய், பெட்ரோல், டீசல் விலைகள் அதிகரிப்பு. நள்ளிரவு முதல் அமலாகும் வகையில் இலங்கை கனியவள கூட்டுத்தாபனத்தின் எரிபொருட்களின் விலை திருத்தம் செய்யப்பட்டுள்ளது. இதன்படி ஒக்டெயின் தொண்ணூற்றி ரெண்டு ரக பெட்ரோல் டீசல் ஒன்றின் விலை ஐந்து ரூபாயினால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதன்படி அதன் புதிய விலை முன்னூற்றி எழுபத்தொரு ரூபாயாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஓட்டோ டீசல் லீட்டர் ஒன்றின் விலை ஐந்து ரூபாயினால் அதிகரிக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை முன்னூற்றி அறுபத்தி மூணு ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மண்ணெண்ணெய் லீட்டர் ஒன்றின் விலை இருபத்தி ஆறு ரூபாயினால் அதிகரிக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை இருநூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஒக்டேன் தொண்ணூற்றி ரெண்டு பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை எட்டு ரூபாயினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை நானூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபாயாகும். அத்துடன் சூப்பர் டீசல் லீட்டர் ஒன்றின் விலை ஏழு ரூபாயினால் குறைக்கப்பட்டுள்ளது. இதன்படி சூப்பர் டீசல் லீட்டர் ஒன்றின் விலை நானூற்றி அறுபத்தெட்டு ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை கனியவள கூட்டுத்தாபனம் அறிவித்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக அறிவு மற்றும் பண்புமிக்க சமுதாயத்தாலேயே பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப முடியும், ஜனாதிபதி ரணில் தெரிவிப்பு. அறிவு மற்றும் பண்புமிக்க சமூகத்தின் ஊடாகவே நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப முடியும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். களனி பல்கலைக்கழகத்தின் பாலி மற்றும் பௌத்த பட்டப்படிப்பு பிரிவின் புதிய கட்டடத்தை நேற்று திறந்து வைத்து உரையாற்றும் போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இதனை தெரிவித்துள்ளார்.
அவர் மேலும் தெரிவிக்கையில், வாழ்க்கை போராட்டத்தை வெற்றி கொள்ள புத்த பெருமானின் போதனைகள் மிக முக்கியமானது. அத்தகைய தர்மத்தின் ஆழத்தை அறிந்து அதனை உலகிற்கு கொண்டு செல்ல வேண்டிய பொறுப்பு தேரவாத பௌத்தத்தின் கேந்திர நிலையமாக விளங்கும் இலங்கையை சார்ந்துள்ளது. தொழில்நுட்ப யுகம் ஒரே இடத்தில் ஸ்தம்பித்து நிற்காது. வரலாற்றில் இருந்த அணுகுமுறைகள் இன்று வேறு விதமாக வளர்ச்சியடைந்துள்ளன என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மைத்திரி மஹிந்தவுக்கு நீதிமன்றம் அழைப்பாணை. நல்லாட்சி அரசாங்க காலத்தில் பிரதமர் பதவியை வகித்த தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை அப்பதவியிலிருந்து விலக்கியமைக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மனுவில் சாட்சியம் அளிப்பதற்காக முன்னாள் ஜனாதிபதிகளான மைத்திரிபால சிறிசேன மற்றும் மஹிந்த ராஜபக்ச உள்ளிட்டோருக்கு அழைப்பாணை விடுக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அப்போதைய ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவினால் நல்லாட்சி அரசாங்கத்தில் பிரதமராக பதவி வகித்த ரணில் விக்ரமசிங்கவை பதவி நீக்கியதற்கு எதிராக இம்மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த அடிப்படை மனித உரிமை மனு மீதான விசாரணையை மேற்கொள்ள உயர்நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. இது தொடர்பில் உயர்நீதிமன்றத்தில் சாட்சியமளிக்குமாறு அந்த மனுவில் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதிகளான மைத்திரிபால சிறிசேன மற்றும் மஹிந்த ராஜபக்ச உள்ளிட்டோருக்கு அழைப்பாணை விடுக்குமாறு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, பணவீக்கம் அதிகரிப்பு. கொழும்பு நுகர்வோர் விலைச்சுட்டனின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரியில் இலங்கையின் பணவீக்கம் ஆறு புள்ளி நாலாக உயர்ந்துள்ளதாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளிவிவர திணைக்களம் அறிவித்துள்ளது. மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளிவிவர திணைக்களத்தின் தரவுகளின்படி டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் பணவீக்கம் நாலு சதவீதமாக பதிவு செய்யப்பட்டிருந்தது. இதற்கிடையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரியில் உணவு பணவீக்கம் மூன்று புள்ளி மூன்று ஆக உயர்ந்தது. அது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் பூஜ்ஜியம் புள்ளி மூன்றாக காணப்பட்டமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அமைச்சர் டக்ளஸை சந்தித்த சாந்தனின் தாயார் சில தினங்களில் பதில் பெற்று தருவதாக உறுதி. ராஜீவ் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டு விடுதலையாகிய சாந்தனை நாட்டிற்கு அழைத்து வருவது தொடர்பாக சம்பந்தப்பட்ட தரப்பினருடன் கலந்துரையாடி ஒரு சில தினங்களுக்குள் பதிலை பெற்றுத் தருவதாக அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா உறுதியளித்துள்ளார். குறித்த வழக்கின் தீர்ப்பிலிருந்து விடுதலை செய்யப்பட்ட சாந்தன் சுயயினம் காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் அவரின் தாய் மற்றும் சகோதரர்கள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவை நேற்று முன்தினம் சந்தித்து சாந்தன் நாட்டிற்கு வருவதற்கான ஏற்பாடுகளை செய்து தருமாறு கேட்டுக்கொண்டனர். இதன்போதே அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவினால் குறித்த உறுதிமொழி வழங்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம்.
தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, ஸ்ரீலங்கா டெலிகாம் நிறுவனத்திற்காக இலங்கைக்குள் இந்தியா சீனா கடும் போட்டி. ஸ்ரீலங்கா டெலிகாம் நிறுவனத்தின் பெரும்பான்மையான பங்களை பெறுவதற்கு சீன மற்றும் இந்திய நிறுவனங்கள் தகுதி பெற்றுள்ளதாக நிதி பொருளாதார ஸ்திரப்படுத்தல் மற்றும் தேசிய கொள்கை அமைச்சு அறிவித்துள்ளது. சீனாவின் கோர்ஜூன் இன்டர்நேஷனல் இன்வெஸ்ட்மெண்ட் ஹோல்டிங்ஸ் மற்றும் இந்தியாவின் ஜியோ ஃபீல்ட் ஃபார்ம்ஸ் ஆகிய நிறுவனங்களே தகுதி பெற்றுள்ளதாக அமைச்சு கூறியுள்ளது. இதன்படி ஸ்ரீலங்கா டெலிகாம் நிறுவனத்தில் அரசாங்கத்திற்கு சொந்தமான ஐம்பது புள்ளி ரெண்டு மூன்று வீத பங்குகளை விற்பனை செய்வதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் இந்தியா மற்றும் சீனாவின் மேற்குறிப்பிட்ட இரு நிறுவனங்கள் உள்ளடங்களாக இங்கிலாந்தின் தனியார் நிறுவனம் ஒன்றும் டெலிகாம் நிறுவனத்தின் பெரும்பான்மையான பங்களை வாங்க முன்வந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. எனினும் தற்போது சீன மற்றும் இந்திய நிறுவனங்களிடையே இதற்கு கடும் போட்டி ஏற்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, இந்தியாவுடன் எட்கா இலங்கைக்கு ஆபத்து, அதன் இருபத்தி ஒன்பதாவது மாநிலமாகவும் மாறும், விமல் வீரவன்ச எச்சரிக்கின்றார். அரசாங்கம் தற்போது இந்தியாவுடன் எட்கா ஒப்பந்தத்தில் கையெழுத்திட தயாராகி வருவதாகவும், எட்கா ஒப்பந்தம் கைச்சாத்திடப்படுவதன் மூலம் இலங்கையின் சேவை பொருளாதாரம் மற்றும் வர்த்தகத்தில் இந்தியர்கள் இணையும் வாய்ப்பு உருவாகுவதுடன் இந்தியாவின் இருபத்தி ஒன்பதாவது மாநிலமாக இலங்கை நிச்சயம் மாறும் எனவும் தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். தேசிய சுதந்திர முன்னணியின் தலைமை அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே இவ்வாறு தெரிவித்த அவர், நாட்டின் தேசிய வருமானத்தில் அறுபத்தி நாலு சதவீதத்தை பத்து வீதமான பணக்காரர்கள் அனுபவிப்பதாகவும் சர்வதேச நாணயத்தின் கொள்கையின்படி செயற்படும் அரசாங்கத்தால் நாடு பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீண்டெழ முடியாதெனவும் அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, இந்தியாவுக்கு சீனாவின் அச்சுறுத்தல் முதலில் இலங்கையிலிருந்தே வரும், டில்லி அனைத்து கட்சி கூட்டத்தில் வைகோ எச்சரிக்கை. இலங்கையில் சீனாவின் பிரசன்ன அச்சுறுத்தலை கருத்தில் கொண்டு இலங்கையுடனான உறவை இந்திய அரசு கையாள வேண்டும் என்று மதிமுக பொதுச் செயலாளரும் இந்திய பாராளுமன்றத்தின் மேற்சபையான ராஜ்யசபை உறுப்பினருமான வைகோ செவ்வாய்க்கிழமை வலியுறுத்தியுள்ளார். புதுடில்லியில் பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் தலைமையில் நடைபெற்ற அனைத்து கட்சி கூட்டத்தில் உரையாற்றிய வைகோ, அம்பாந்தோட்டையில் சீன துறைமுகம் அமைந்துள்ளது என்றும் சீனாவிடமிருந்து நாட்டுக்கு ஏற்படும் அச்சுறுத்தல் தெற்கில் இருந்து முதலில் வெளிப்படும் என்பதை இந்திய அரசு உணர வேண்டும் என்றும் கூறியுள்ளார். தமிழக மீனவர்கள் மீது இலங்கை கடற்படையினர் நடத்துவதாக கூறப்படும் தாக்குதல் குறித்து அமைச்சர் ராஜ்நாத் சிங்கின் கவனத்திற்கு அவர் கொண்டு சென்றிருந்ததாகவும் இதுவரை எண்ணூறுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் கொல்லப்பட்டுள்ளனர் என்றும் அவர்களின் உயிருக்கும் உடைமைகளுக்கும் பாதுகாப்பு இல்லை என்றும் அவரது கட்சியின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது என இந்து பத்திரிகை குறிப்பிட்டுள்ளது.
அதேவேளை தமிழக ஆளுநர் ரவி ஒரு பிரச்சனையில் அல்லது மற்றொரு விடயத்தில் வம்பு பேசுகிறார் என்றும் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி வைகோ மேலும் குற்றம் சாட்டியுள்ளார். சுபாஷ் சந்திரபோஸால் தான் நாடு சுதந்திரம் அடைந்தது என்று ரவி கூறியதாக வைகோ தெரிவித்த போது ஆளுநர் தனது கருத்தை தெளிவுபடுத்தியதாக பாராளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் பிரகலாத் ஜோஷி தெரிவித்தார். அவரது கருத்துக்கள் அனைத்து பத்திரிகைகளிலும் ஏனைய ஊடகங்களிலும் வெளிவந்துள்ளன. அநேகமாக அமைச்சர் அவற்றை படிக்காமல் இருக்கலாம் என்று வைகோ கூறியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, தெற்கில் ஒரு சட்டம் வடக்கில் ஒரு சட்டம், நாட்டை இரண்டாக பிரித்து விடுங்கள், கருணாகரம் எம்பி தெரிவிப்பு. தெற்கிலே ஒரு சட்டம் வடக்கிலே ஒரு சட்டம் அமுல்படுத்தப்படுகின்றது என்றால் ஏன் இந்த நாடு ஒன்றுபட்டதாக இருக்க வேண்டும்? வடக்கு கிழக்கினை பிரித்து தனி நாடாக வழங்க வேண்டியதுதானே என தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மட்டக்களப்பு மாவட்ட எம்பியும் தமிழீழ விடுதலை இயக்கத்தின் செயலாளர் நாயகமுமான கோவிந்தன் கருணாகரம் கேள்வி எழுப்பினார். மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் நடைபெற்ற நடைபெற்ற வழக்கில் ஆஜரான பின்னர் கருத்து வெளியிடுகையிலேயே இவ்வாறு கேள்வி எழுப்பிய அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த நாட்டில் ஜனநாயகம் இருக்கின்றதா அல்லது இந்த நாட்டில் ஒரே நாடு ஒரே சட்டம் இருக்கின்றதா என்பதனை இந்த நாட்டு மக்கள் உணர வேண்டும். ஏனென்றால் வடக்கு கிழக்கிலே இறந்தவர்களுக்கு நாங்கள் அவர்களை நினைவு கூற முடியாது, அவர்களுக்காக விளக்கேற்ற முடியாது என்று கூறினால் தெற்கிலே இந்த நாட்டிலே கிளர்ச்சியை ஏற்படுத்திய ஜேவிபியினர் அவர்கள் அவர்கள் தங்களது தலைவர்களை அவர்களுடன் மரணித்தவர்களை நினைவு கூறலாம், அவர்களுக்காக பல்கலைக்கழகத்தில் கூட சிலை அமைத்து நினைவு கூறலாம் என்றால் வடக்கு கிழக்கிலே ஏன் இவ்வாறான தடைகள் உள்ளன? இந்த நாட்டில் தெற்கிலே ஒரு சட்டம் வடக்கிலே ஒரு சட்டத்தை நீங்கள் அமுல்படுத்துகின்றீர்கள் என்றால் ஏன் இந்த நாடு ஒன்றாக இருக்க வேண்டும்? இந்த நாட்டை நீங்கள் வடக்கு கிழக்கை பிரித்து தனி நாடாக கொடுக்க வேண்டியதுதானே? இல்லையென்றால் ஒரே நாட்டிற்கு உள்ளே ஒரே சட்டத்தை பேணி பாதுகாக்க முடியாவிட்டால் ஒரே நாடு தேவையில்லை. அந்த நிலைமைக்கு நீங்கள் எங்களை தள்ளி விடுகின்றீர்கள் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.